பட்டு அவ இந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்தா பயங்கரமான பேக்ரவுண்ட், இந்து அதுக்குள்ள உள்ளவங்க. அப்போ அவ வாராவ பைபிள் படிக்கிறான். சொன்ன பைபிளை படிக்கணும் அப்படின்னா இப்போ வரிசையா நான் முதல்ல இருந்து படிக்கிறோமா படிக்கிறான். ஆகமங்களை படிக்கிறான். 5 ஆகமங்கள், ஆதி ஆகமம், யாத்திராகமம், லேவியராகமம், என்ன ஆகமம் படிக்கிறான். இப்ப படிச்சுட்டு வந்து என்கிட்ட அதை சொல்லுவான், இந்த மாதிரி இப்படி இருக்கு, இப்ப படிச்சேன் இப்படி எல்லாம் சொல்லுவான். அப்ப சொல்றா, அம்மா நான் இன்னைக்கு ஒண்ணு படிச்சேம்மா, அதுல வந்து குஷ்டத்தை பத்தி போட்டிருக்கு, ஒரே குஷ்டம் குஷ்டம்னு போட்டிருக்கு. அப்போ அதை பத்தி படிச்சேன், பாவம் செஞ்சா என்ன குஷ்டம் வரும், இப்படி செஞ்சா என்ன குஷ்டம் வரும், அதுக்கு நிவாரணம் என்னன்னு போட்டிருக்கு. என்னம்மா அப்படி இருக்கு, உண்மைதானே, அது அங்க ஒரு வீட்டுல வந்திருக்கு, நான் அவங்க கிட்டயும் போய் சொல்லிட்டேன், உங்களுக்கு இந்த ஏன் வந்திருக்கு, இப்படி இருக்கு, பைபிள்ல இருக்கு, அதனாலதான் அப்படி வந்திருக்கு பாத்துக்கோன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த பைபிளை கொண்டு வந்து என்ன காமிச்சேன், அந்த பகுதியை பாருங்க, இதை தான் நான் படிச்சேன். அப்போ அதுல போட்டிருக்கு, அம்மா சுவர்ல குஷ்டம் வரும்னு போட்டிருக்கு. சுவர்ல குஷ்டம் வந்தா என்ன செய்யணும், ஆசாரியனை கூட்டு வந்து காமிக்கணும், அந்த சுவரெல்லாம் சுரண்டி எடுக்கணும், அப்புறம் சிமெண்ட் போட்டு பூசணும்னு போட்டிருக்கு பைபிள்ல. அப்புறம் ஆசாரியன் வந்து அந்த வீட்டை பார்க்கணும், பார்க்கும்போது அந்த சுவர்ல திரும்பியும் உள்ள குஷ்டம் வந்தா அந்த சுவரையே இடிக்கணும், இடிச்சுட்டு வேற கட்டணும்னு போட்டிருக்கு. அப்பா கேக்குறான், இப்படி எல்லாம் சுவர்ல எப்படிமா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. அப்ப நான் சில காரியங்களை சொன்னேன். அப்புறம் போட்டிருக்கு வஸ்திரத்துல குஷ்டம் வரும்னு போட்டிருக்கு. வஸ்திரத்துல குஷ்டம் இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்டான். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பைபிளை படிக்கும் போது இந்த கேள்வி வரணும். இந்த கேள்வி வந்தாதான் அதனுடைய பொருள் நமக்கு தெரியும். குஷ்டம் வந்திருக்குன்னா எப்படி வரும், செவுருல இருந்தா எப்படி கண்டுபிடிக்கணும், வஸ்திரத்துல இருந்தா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ற. அப்ப அதை யாருதான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வேதத்துல போட்டிருக்கு. ஆசாரியர்கள், எங்களை போல ஊழியக்காரங்க தான் கண்டுபிடிக்க முடியும். அவங்களுக்கு தான் அதை காட்டுவார் ஆண்டவர். அப்ப சொன்னேன், பாருங்க எவ்வளவு காரியம். அதை வாசிக்கும் போது அந்த கேள்வி வரணும். அதை உன்னிப்பா அதை கவனமாய் அதை வாசிக்கும் போதுதான் அந்த கேள்வி வரும். சும்மா ஏதோ படிச்சுட்டே போனோம்னா ஒண்ணும் வராது. அப்போ கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், இயேசு நல்லவர். அப்ப ஆவிகள் எவ்வளவு சில நாள் சில மனிதர்களுக்குள்ள பல வருஷமா உட்கார்ந்து இருக்கும். அந்த ஆவிகள் அமைதியா இருக்கும், பல வருஷம் ஆச்சுன்னு தெரியாது, அமைதியாவே இருக்கும். அமைதியா இருந்து உள்ளுக்கு இருந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதருக்குள்ள வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள அவங்க அந்த மனிதர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போகும். ஏன்னா நிறைய கற்றுக்கிடலாம், அந்த ஆவிகள் நிறைய தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி அமைதியா இருக்கும். அமைதியா வருஷ கணக்கா இருக்கும். அப்படி இன்னொரு வசனத்தை காமிக்க பாருங்களேன். அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரம், அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 9வது அதிகாரம் 33வது வருஷம் வாசிங்களேன்.
அங்கே 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான்.
அங்க எத்தனை வருஷம்? 8 வருஷமாய் கட்டில் மேல திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன். எவ்வளவு வேதத்துல எவ்வளவு தெளிவா போட்டிருக்கு பாருங்க. 8 வருஷமா திமிர்வாத படுக்கையிலேயே இருக்கிறாங்க. சிலர் வந்து கடையிலேயே படுத்திருப்பாங்க, கிடப்பாங்க, கடையில கிடக்காங்கன்னு சொல்லுவாங்க. 8 வருஷம், 8 வருஷம் உள்ள இருக்கு அந்த ஆவி. அப்போ 8 வருஷம் திமிர்வாதத்தின் ஆவி அதுக்குள்ள இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப 8 வருஷ காலமும் கடையில இருக்கிறாங்க, உடம்பு சரியில்லை, எல்லாம் செக்அப் பண்ணியாச்சு, சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, தைராய்டு இருக்கு, அதுக்கெல்லாம் மாத்திரை போடுது, அதுக்கு வாதம் இருக்கு, நீர் வாதம், அந்த வாதம், இந்த வாதம், அதனால எந்திக்க முடியலன்னு டாக்டர்கள் சொல்லுவாங்க. ஒண்ணு ஒன்னா பார்த்துட்டு ஒண்ணுமே இல்லைன்னா ஏதோ ஒண்ணு இருக்க போய் தானே படுத்தே கிடக்குறாரு, முடியல, நடக்க முடியல அப்படி இருக்காருன்னு சொல்லி அவங்க ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க, இல்ல சித்த மருத்துவம்னா ஏதாவது ஒரு உயிருக்கு சேதம் இல்லாத ஒரு கஷாயத்தை ஏதாவது கொடுப்பாங்க. ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் நடக்கும். இல்ல இப்ப ஏதாவது இதுக்கு வந்து பிசியோதெரபி கொடுங்கன்னா அவரும் சரி ஏதாவது பண்ணி பாக்கலாம்னா அவரும் பண்ணுவார். யாருக்கும் புரியாது, எந்த மருத்துவத்துக்கும் அது கேட்காது, எந்த மருத்துவமும் செயல்படாது. ஆனா செயல்பட்ட மாதிரி லேசா நீங்க ஒரு நாள் மருந்து கொடுத்தீங்கன்னா கசப்பா இருந்ததுன்னா அது எந்திரிச்சு கொஞ்சம் உட்கார்ற மாதிரி காமிக்கும், அமைதியா இருந்துக்கும், உட்கார்ற மாதிரி காட்டும், நடக்கிற மாதிரி காட்டும், ஆனா நடக்காது. அந்த சரீரத்துல என்ன ஆவி வந்துச்சோ அது அந்த செயலை கண்டிப்பா செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்ப திமிர்வாதத்தின் ஆவி, அசுத்தாவி பிளஸ் திமிர்வாத ஆவி இப்ப உள்ள இருக்கு. எத்தனை வருஷம்? 8 வருஷம் தானே. 8 வருஷம், 8 வருஷமா உள்ள இருக்கும். இப்ப இது எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா அதனுடைய வழக்கம் நிறைய இருக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்ப 8 வருஷமா திமிர்வாதக்காரன் கட்டிலேயே கிடக்குறார். இப்ப இதுக்கு விடுதலை இல்ல. இப்ப இவருக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் பக்கத்திலேயே அவருக்கு கொடுக்கணும், கட்டிலே தான் எல்லாம் போகும், எல்லாம் பராமரிக்கணும். இப்ப அந்த திமிர்வாத ஆவி உள்ள படுத்துக்கிட்டு எத்தனை பேரை பாடாப்படுத்துது? அவரை மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரையும் என்ன செய்யணும், உள்ள இருந்துகிட்டு திமிர்வாத திமிர்னு சொல்றாங்கல்ல, அந்த திமிர் வந்து அந்த ஆவி வந்து என்ன செய்யணும்னா கூட இருக்கிற யாரெல்லாம் அந்த மனுஷர்கள் மேல பரிதாபப்படுறாங்களோ அத்தனை பேருடைய எனர்ஜியும் போக்கடிக்கும். யாரெல்லாம் அந்த திமிர்வாதக்காரருக்காக அந்த மனிதருக்காக இறக்கப்படுவார்களோ, யாரெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்வார்களோ அத்தனை பேர் எனர்ஜியும் முதல்ல போக்கடிக்கும்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்ப 8 வருஷமா இருக்கு. எஸ், நல்லது. இதுக்கு வழி இருக்கா? இதுக்கெல்லாம் அப்படி சொல்றீங்களாம்மா, ஏதாவது வழி இருக்கா? நீங்க சொல்ற மாதிரி அங்க ஒருத்தவங்க இருக்காங்க, இங்க ஒருத்தவங்க இருக்காங்க, ஆமா அப்படித்தான் போல அப்படின்னு எனக்கு தோணுது. இதுக்கு வழி இருக்கா அப்படின்னா வழி இருக்கு, வழி இருக்கு, நிறைய வழிகள் இருக்கு. என்ன வழி இருக்கு அப்படின்னா, இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கேன்னு சொன்னார். அவர் வழியா இருக்காருன்னு சொல்லிட்டு அது வழி, அவர்தான் வழி, அவர்தான் வழின்னு போறது இல்ல. வழினா என்னது? வழினா அது எந்த வழி, எப்படி போனோம், அது வழியில எப்படி நடக்கணும், அந்த பாதையில கார் போகுமா, ஒரு பைக் மட்டும்தான் போகும் சில வழியில, அப்போ வண்டி போகுமா அப்படின்னு நம்ம கேட்போம். அந்த பாதை ஒத்த பாதை அல்லது நல்ல பெரிய ரோடு அப்படின்லாம் நமக்கு சொல்லுவாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு போனோம்னா, அம்மா அங்க போகணும், அந்த போறதுக்கு எனக்கு இது கொஞ்சம் தெரியாது, அட்ரஸ் சொல்லுங்கன்னா.